அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கதை. கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நகர்வலம் வந்தார்கள். அப்பொழுது ஒரு முதியவர் வேகமாக வந்து தானம் கேட்டார். அர்ஜுனன் என்ன செய்தான், பொற்காசுகளை ஒரு பையை எடுத்து கொடுத்தான். பொற்காசு அதை வாங்கி கொண்டு சந்தோஷமாக சென்றார். ஆ ஒரு நாலு மாதத்திற்கு நமக்கு வறுமையே கிடையாது, நல்லா சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு சென்று கொண்டிருந்தார். இதை கவனித்த ஒரு திருடன் பின்னாடியே சென்று அவரிடம் பறித்து கொண்டு ஓடிவிட்டான். அடுத்த நாள் இரண்டும் இரண்டு பேரும் வரார்கள். கிருஷ்ணனும் ஆம் நம்முடைய பாண்டவர் தலைவன் விஜயனும் வராங்க. ரெண்டு பேரும் வரும் பொழுது மீண்டும் அந்த அந்தணன் வந்து யாசகம் கேட்கிறான். எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். இதுமாரி நான் அப்போ போயிட்டு இருந்தேன், ஒரு திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்கிறேன். உடனே நவரத்தினங்களை ஒரு பையில் எடுத்து அவரிடம் கொடுக்கிறான் அர்ஜுனன். உடனே அந்த மகா பெரியவர் வேகமாக வீட்டுக்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பானையில் அதை போட்டு மூடி வைத்து விட்டார். அவர் யாருக்கும் சொல்லாமல் சென்று விட்டார். மனைவி அந்த பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றிற்கு சென்று தண்ணீர் பிடித்து கொண்டு வந்தார். அப்பொழுதுதான் அவர் எங்கே எங்கே என்று தேடும் பொழுது என்ன இது உள்ளன்னா, இந்த நவரத்தினம் வைத்திருந்தேன் என்று கூறினார். அதில் ஆற்றில் அந்த அம்மா போட்டு விட்டார்கள். மூன்றாவது நாள் அதே கிருஷ்ணன் அர்ஜுனன் வரும் பொழுது அந்த அந்தணர் யாசகம் கேட்கிறார். அர்ஜுனன் திருப்பி பொற்காசுகள் எடுக்க போகும் பொழுது கிருஷ்ணன் தடுத்து இரண்டே இரண்டு பொற்காசுகள் கொடு என்றார். ஏன் என்று கேட்டார். நீ கொடு, நடப்பு வைப்பார் என்று கூறினார். அதே போல ரெண்டே ரெண்டு பொற்காசுகளை கொடுத்தார். அதை அலட்சியமாக வாங்கி கொண்டு சென்றார் அந்த அந்தணர். போகும்பொழுது ஒருத்தர் மீன் வேண்டுமா என்று கேட்டான். உடனே ஒரு ரூபாய்க்கு அவன்கிட்ட கொடுத்து மீனை வாங்கினார். ரெண்டு மீன் கொடுத்தான். ஒரு மீனை ஆற்றிலே விட்டுவிட்டார். ஒரு மீனை ஆற்றில் விட போகும் பொழுது அது தொண்டையில் ஏதோ சிக்கி இருந்தது. அந்த மீன் வாயை திறந்து பார்த்தார், நவரத்தின கல். உடனே அந்த நவரத்தின கல் மா மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சின்னு என்று சத்தம் போட்டார். அப்பொழுது அங்கே சென்று கொண்டிருந்த அந்த பழைய திருடன், ஐயோ நம்மளை தான் பிடிக்க போகிறாங்க போலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடினான். கிருஷ்ண பகவான் அவனை பிடித்து சிறையில் அடைத்து அவனுடைய வீட்டுக்கு சென்று காவலர்களை தேடச் சொல்லி பழைய பொற்காசுகள் அனைத்தும் வந்தது.
இதை பார்த்து கொண்டே இருந்த அர்ஜுனன், என்ன கிருஷ்ணா, என்ன உன் லீலை என்று கேட்டார். அதை கிருஷ்ணன் சிரித்து கொண்டே சொன்னார், முதலில் நீ பொற்காசுகள் கொடுத்தாய், அதை சுயநலத்துக்கு பயன்படுத்தினார், அதை திருடன் கொண்டு போய்விட்டான். நவரத்னத்தை கொடுத்தாய், மனைவிக்கு கூட தெரியாமல் அதை பதுக்கி வைத்தார், அது ஆத்தோடு போய்விட்டது. இப்பொழுது ரெண்டே ரெண்டு பணம் கொடுத்தாய். ஒன்று மீனை வாங்கி ஆற்றிலே விட்டுவிட்டார், புண்ணியம் செய்தார் இல்லையா? அந்த புண்ணியமாகப்பட்டது அவர் இழந்த பணத்தையும் இழந்த பொற்காசுகளையும் நவரத்னம் திருப்பி கொண்டு வந்து சேர்த்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு மனிதன் தான தர்மங்கள் செய்து வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் இறைவன் அவனை கவனிப்பான். தர்மம் தலை காக்கும். நன்றி, வணக்கம்.